தாய் தந்தை சொல்லும்போது நிறைய தெரிஞ்சிருக்கும். முன்னொரு காலங்களில் நம்ம ஐயாவோட இல்லங்களில் குரு பூஜை நடக்கும்போது ஐயா வந்து ரயில் சிநேகிதர், அதாவது யூடியூப் சிநேகிதர், ரயில் சிநேகிதர், அப்படி ஒரு சிநேகிதம் ஏற்பட்டு அந்த சிநேகத்தின் வாயிலாக அவங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்து அந்த அழைப்பின் வாயிலாக அவங்க இல்லத்தில் வந்து அந்த குரு பூஜையில் கலந்துக்கிட்டு அந்த குரு பூஜையில் அவங்க பெற்ற ஞானத்தை அவங்கள தேடி இவங்க ஐயாவை தேடி குரு பூஜை தேடி இங்கே வந்தாங்க. ஆனால் அந்த ரெண்டு குழந்தையும் தேடி குருவே அங்கே வந்தாங்க. குருன்னா நம்ம அவங்களுக்கு தீக்கை கொடுத்த குரு அருட்குரு, அந்த அருட்குருநாதர், இன்னொரு அம்மார் அரியலூரில் சித்தராமார். இந்த குழந்தையினுடைய அந்த சிவஞானத்தை பார்த்து சிவஞானத்தை அடுத்தவங்களுக்கு ஊட்டுற அந்த விதத்தை பார்த்து அவங்களே என்ன பண்ணாங்க, அந்த பகுதிக்கே எழுந்து அருளி இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிவஞானத்தை அதிகப்படியாக ஊட்டி இவங்க வாயில நம்ம பகுதியில் எல்லா பகுதியிலையும் அவங்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு ஞானத்தில் என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு அந்த பகுதியிலே போய் அந்த பகுதியில் ஒரு தீக்க பெருவிழா நடத்துனாங்க. அந்த தீக்க பெருவிழா தான் எளியனுக்கெல்லாம் அந்த சிவபூஜைக்கு உண்டான வாய்ப்பையும் அவங்க தான் கொடுத்தாங்க. அப்போ தான் அங்கே போய் வாங்கி பெற்றுக்கிட்டோம். அப்போ அப்படி வந்து அந்த அருட்குருநாதர் அங்கே எழுந்தருளி அவங்களுக்கு தீக்கையை கொடுத்து ஆட்கொண்டாங்க. அந்த அம்மா வந்து அங்கே எழுந்தருளி அவங்களுக்கு ஒரு சிவஞான போதம் அந்த 14 மெய்கண்ட சாஸ்திர நூல்கள் அந்த பகுதியில் இருக்க ஆலயத்தில் கைலாசநாதர் ஆலயத்தில் வந்து இருந்து அந்த பகுதியிலையும் அவங்களுக்கும் எடுத்து அந்த சிவஞானத்தை ஊட்டினாங்க. அந்த ஊட்டினதின் வாயிலாக இங்கேயும் வந்து இவங்க வந்து இங்கே குரு பூஜையில் கலந்துக்கிட்டு ஐயாவுடைய நற்பந்தத்துக்கு ஆளாகி இங்கே வந்து தொடர்ந்து குறைஞ்சது ஐயாவுடைய 3வது 4வது வயதுலேருந்தே தொடர்பு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போதுலேருந்தே இங்கே வந்துட்டு இருக்காங்க. வந்து அவங்க சொல்கிற விதத்தை பார்க்கும்போது இந்த இப்போ திருநாளை போகிற மாதிரி தான் இந்த குழந்தை மாதிரி நமக்கெல்லாம் சிவஞானம் எப்போ வாய்க்கும், எப்படி நம்ம சிவன் அப்படி நினைப்போம், எப்படி அடியார் அப்படி நினைப்போம், எப்படி இந்த மாதிரி ஒரு மேலான சிவஞான தெளிவான சிந்தனைக்குள்ள நம்ம எப்படி உட்போக போகிறோம் அப்படின்னு ஆவலோட காத்திருந்தவங்களுக்கு இந்த குழந்தை வந்து முன்னுமாதிரியாகி எடுத்து சொல்ல ஆரம்பிச்சுது. இதை பார்க்கும்போது இது வந்து இன்னும் பரவலாக போச்சு. இப்போ 63 நாயன்மாருடைய அவதார ஸ்தலம் முக்தி ஸ்தலத்துக்கெல்லாம் போய் ஐயா வந்து இதை இந்த குரு பூஜை சம்பந்தமாக சிந்திக்கும் போது அந்த பகுதி வாழ் மக்கள்லாம் இப்படி ஒரு அரிய பேர் நமக்கு கிடைக்காம போயிடுச்சேன்னு வியந்து போய் நிற்கிறாங்க. இப்படி ஒரு மழலை பருவத்தில் குழந்தை பருவத்தில் இந்த அளவுக்கு சிவஞானம் பெற்றிருக்காங்களே அப்படின்னு. அப்போ இந்த பகுதியில் வந்து சொல்லும்போது நம்மலாம் இது பெரிய பேர் என்னென்னா இந்த மாதிரி குழந்தை பருவத்திலேயே இந்த மாதிரி சிவஞானம், அதாவது கள்ளங்கபடம் சூதுவாதெல்லாம் நமக்குள்ளே போகுதுக்கு முன்னாடியே சிவஞானம் புகுந்துச்சுன்னா அதை விட பெரிய பேர் வேறு எதுவும் கிடையாது. அதனால தான் ஒரு 3 வயதுலேருந்து 5 வயதுல 7 வயதுக்குள்ளே போய் ஏதேனும் ஒரு குருமாரை சந்தித்து அந்த தீக்கை சமய தீக்கையோ இல்லை ஏதோ ஒரு தீக்கை வாங்கி அஞ்சலத்து மன்றத்துக்குள்ளே வந்து அடியாருக்குள்ளே கூட்டத்துக்குள்ளே வந்து சிவ வழிபாட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள மேற்கொண்டு எந்த ஒரு சூது வாது கள்ளங்கபடம் அவங்கள ஆட்கொள்ளாது. அதெல்லாம் அஞ்சு ஒடுங்கி தயங்கி பயந்து ஒதுங்கி நிற்கும். அதனால தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த குழந்தைங்க இவங்க எங்களோட அக்கா ஒருத்தர் இருக்காங்க. ஆமாம், அந்த அம்மா வரலன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க,
அவங்க இருக்காங்களா?
இருக்காங்க, திருநெல்வேலியில் உட்காந்துருக்காங்க.
ஆமாம், அவங்க குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா வருகை புரிஞ்சதும் கூட ஒரு அற்புதமான ஸ்தல யாத்திரையில் ஸ்தல யாத்திரையும் போது அவங்களுடைய விண்ணப்பம் வேண்டுதெல்லாம் பெருமான் செவிமடுத்து பையன் சொன்னாங்களா, பெருமானுடைய பார்வைக்கு ஒரு வலிமை இருக்குன்னு. இவங்க விண்ணப்பத்துக்கு ஒரு வலிமையை பெருமான் கொடுத்துருக்காங்க. ஆலய தரிசனம் தரணும் போது அவங்களுடைய இந்த குழந்தையினுடைய கருத்தரிப்பு தொடங்கிலிருந்து அதுக்கப்புறம் இவங்களோட வருகை புரிஞ்சதுலேருந்து இன்னை வரைக்கும் அந்த குடும்பம் வந்து முழுக்க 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 இந்த 63 நியாயன்மார் பட்டியலில் அடியாரை யாரும் சேர்க்க முடியாதுன்ற ஒரு சூழல் இருந்தாலும் கூட ஆனால் அந்த ஒரு வகையில் ஒரு சிவ ஒழுக்க நெறியில் வாழ்ந்து நம்ம பகுதியில் எந்த அளவுக்கு சிவஞானத்தை பிறருக்கு ஊட்டலாம், அந்த அறியாமையில் இருக்கவங்களுக்கு எப்படி அந்த சிவ அறிவை கொண்டு சேர்க்கலாம் அப்படின்றதுல அந்த குடும்பம் தெள்ள தெளிவாக அழகாக சீரான சிறப்பான பாதையில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த திருக்கூட்டத்தை சேர்ந்த அந்த திருக்குடும்பத்தை நம்ம பெரியவர்களை வாழ்த்துவோ வணங்குவோ அதிகாரம் இல்லை. ஆனால் அந்த ஒரு திருத்தொண்டுக்கு நாம் வணங்கி வாழ்த்தி விடைபெறுவோம். நன்றி. சிவாய.
தென்னாடு சிவனே.